ப்ரைஸ் தெலாட் வெல்கம் டு தமிழ் கோஸ்பல் டேபர் சேனல் இன்று பார்க்கக்கூடிய கத்தருடைய செய்தி என்னவென்றால் சவுலின் குமாரன் சிம்ரி பற்றி உங்களுக்கு தெரியுமா என்னாகமம் நான் ஒரு ரெண்டு மூணு பேரை சொல்லிவிட்டு அடுத்து ஒரு subject சொல்கிறேன் முதல்ல ஒரு மூணு அது பிறகு வேற குத்துண்டு செத்த இஸ்ரவேல் மனிதனுடைய பேர் சிம்ரி அவன் சல்லுவின் குமாரனும் சிமி மீதியானிய ஸ்திரீயோடு குத்துண்டு செத்த இசைவில் மனிதனுடைய பெயர் சிம்ரி அதாவது ஜனங்கள் எல்லாம் அழுதுகிட்டு இருக்காங்க தேவ சமூகத்துல கிடந்து ஆண்டவரேன்னு அழுதுகிட்டு இருக்கான் எல்லாம் நின்னுட்டு என்ன பண்றது ஆண்டவரே இப்படி போ இப்படி ஆயிருச்சுக்கிடே ஜனங்கள்ல வேசித்தனம் தொடங்கிருச்சே இப்படி ஒரு தடுமாற்றம் வந்துருச்சு சபிக்கிறாங்களே தேவனுடைய ஜனத்தை சபிக்கிறதுக்காக இப்படி ஆயிடுச்சு ஜனங்களெல்லாம் லைன் மாறிட்டான் பிழையம் வந்து ஜனத்தை சபிக்க வந்தான் சபிக்க முடியல அவன் ஆசீர் அப்போ ஆசீர் உடனே இந்த பாலா கேட்குறான் அப்போ எப்படித்தான் இந்த ஜனத்தை வின் பண்ணுறது அப்போ அவன் சொன்னால் அவர்கள் தனித்து வாசம் பண்ணுகிற ஜனங்கள் வேறுபாட்டின் ஜீவித்த கெடுத்தால் அவங்கள என்ன செய்யலாம் மேற்கொள்ளலான்னு ஒரு தவறான அணுகுமுறையை சொல்லி கொடுத்துட்டு போயிட்டான் தந்திரமா சொல்லி கொடுத்துட்டு போயிட்டான் யாரு உடனே இவன் என்ன பண்ணிட்டான் விபச்சாரத்தை தொடங்கி விட்டுட்டான் பாலாக் விபச்சாரத்தை தொடங்கி ஜனங்களை தீட்டுப்படுத்த ஆரம்பிச்சான் இதான் என்ன இருபத்தி அஞ்சுல ஸ்டார்ட் ஆகும் ஜனங்கள் மோவாபின் குமாரத்திகளோடு வேசித்தனம் பண்ணத் தொடங்கினார்கள் தங்கள் தேவர்களுக்கிட்ட பலிகளை விருந்துண்ணும்படி அவர் ஜனங்களை அழைத்தார்கள் எப்படி விருந்து கெட் டுகெதர் ட்ரீட் சாட்டிங் டேட்டிங் கிளம்புது வண்டி எல்லாம் இப்போ என்ன ஆகி ரூட் மாறுது மூணாவசனத்தில் கத்தருடைய இசுரவேலர் மேல் கத்தருடைய கடுங்கோபம் மூண்டது உடனே ஆண்டவர் சொல்றாரு யாராவது விபச்சாரம் பண்ணா வேசித்தனம் பண்ணா அப்படி செய்தவர்களை சூரியனுக்கு எதிரே கத்தருடைய சன்னிதானத்தில் என்ன செய் தூக்கி போடு தூக்கில் தொங்க விடுனாரு பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு பரிசுத்தினுடைய தன்மை க குலைச்சல் உடனே கத்தர் பயங்கர டென்ஷன் ஆகி எல்லாரும் தூக்குல போடுன்ட்டார் உடனே மோசடி சொன்னா யாராவது அந்நிய தெய்வத்தை கும்பிட்டானா கொன்று அவரை விடாத இப்போ என்ன பண்றது ஆண்டோடைய கோபம் மூண்டுடுச்சேன்னு சொல்லிட்டு ஆறாவசனம் என்னாகும் இருபத்தஞ்சு ஆறு அப்பொழுது மோசையும் இஸ்ரேல் புத்திரராகிய சபையார் அனைவரும் ஆசிரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக அழுது கொண்டு நிற்கையில் அவர்கள் கண்களுக்கு முன்பாக புத்திரரில் ஒருவன் ஒரு மீதியான ஒரு கூட்டம் ஒரு பகுதியில் இருப்பு நடக்கு ஜனங்கள் எழுதிட்டு இருக்காங்க உபவாசம் போடுறாங்க கண்ணீர் விடுறாங்க ஆவியில நிரம்புறாங்க ஒரு கூட்டம் ஜனம் வேசித்தனம் விபச்சாரம் வேற ரூட்ல போயிட்டே இருக்கு காலையில பாச சொன்னாங்களே காலையில வந்து அனைவரும் வர வேண்டும் மற்றவங்க எங்க போயிட்டாங்க இப்ப உட்காந்து சண்டே ஈவினிங் ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருப்பான் டிவில அப்படிதானே இல்லை வேற எங்கேயாவது ரவுண்டில் இருப்பான் வீதியில் இருப்பான் சில வேலை வெளியில் இருப்பான் வீதியிலே இருப்பாள் சில வேலை வெளியில் இருப்பாள் அப்படிதான் பைபிள் சொல்லுவேன் எங்கேயாவது சுற்றிக்கிட்டு இருப்பான் இங்கே பாருங்க அவன் அந்த சிம்ரி எல்லா ஜனங்களும் பரிசுத்தவான அழுதுகிட்டு இருக்கான் மோசை அழுதுகிட்டு இருக்கான் ஜனங்கள் அழுதுகிட்டு இருக்காங்க இவன் துணிஞ்சு ஒரு பொண்ணை கூப்பிட்டு வர்றான் இங்கே தாய் தவப்பெல்லாம் அழுவாங்க இந்த பையன் அவன் பாட்டு எவ கூடயோ இங்கே தாயை அழுதுகிட்டு இருக்கோம் இந்த பொண்ணு யாரு கூடயோ ரவுண்டில் அடிச்சுட்டு இருக்கோம் அவங்களுக்கு அம்மா அப்பாவுடைய கஷ்டம் தெரியாது அவங்களுடைய வேதனை தெரியாது பொண்ணு தெரியாது அழுதுகிட்டு இருக்கான் ஒரு பெரிய ப நடத்திப்புக்காரன் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான் முழு சபையும் இருக்கு இவன் என்ன இருக்கான் இதுக்கு மத்தியில் ஆ சொல்லுங்கள் இதுக்கு மத்தியில் இவன் அடுத்த ரோட்டில் இருக்கான் கத்தர் விடுவாரா பினகாஸ் பார்த்தான் டென்ஷன் ஆயிட்டான் அவனா அப்போ ஆசாரியன் நேரம் எலும்புனான் இளையாசரின் மகன் பினகாஸ் ஆசாரியனாக்கி இளையாசரின் மகன் பினகாஸ் பார்த்தான் என்னடா எல்லாரும் பார்த்தா இருக்கீங்க அவன் பாட்டுக்கு எவனையோ ஒத்தி கூப்பிட்டு போறான் நேராக கத்தி எடுத்துகிட்டு போனான் வீட்டி எடுத்துட்டு எடுத்துகிட்டு போனான் ரெண்டு பேரும் சேர்த்து ஒரே ஒத்து தொலைஞ்சு ரெண்டு பேரும் காலி அப்படி குத்துண்ட பெண்ணை பற்றி கவலை இல்லை ஏன்னா அவன் வந்து அந்நியமாக இருக்கும் மெயின் ஆள் யாரு கானானுக்கு போக வேண்டிய யாரு போயிட்டா சிம்ரி போயிட்டான் இனிமையான என்ற அர்த்தம் இனிமையான ரெண்டாவது இசை சம்பந்தமான இன்னைக்கு பாருங்க நம்ம மியூசிக்கு என்னென்ன பாட்டு எல்லாம் பாடுறான் பாருங்க ஒரு ஏதாவது பாட்டு போட்டா காலுக்கு ஆடுது கை ஆடுது தலை ஆடுது வந்துடுது மறந்து போய் அப்படிதானே இசை இசை வந்து கரெக்டா இல்லைன்னா உன்னை எங்கேயோ கொண்டு போயிடும் இசை வந்து முதலாவது தேவன் கொடுத்தது தூதர்களுக்கு ஆனா இசை சம்பந்தப்பட்ட உத்தரவாதத்தில் இருந்த தூதன் தான் எணியது விழுந்து போனது இசை சம்பந்தப்பட்ட அதாவது தேவனை துதிக்க முடியாத இசை சம்பந்தப்பட்ட தூதன் தான் விழுந்தான் இசை கேள் இருபத்தி எட்டுல நீங்க அதை பார்க்கலாம் நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன் நாதஸ்வரம் நீ சிருஷ்டிக்கப்படும் பொழுது ஒன்னில எல்லாம் இருந்தது பதிமூணு எஸ்ஐ கேள்வி இருபத்தி எட்டு பதிமூணு நீ தேவனுடைய தோட்டமாகி ஈதினில் இருந்தவன் பத்மராகம் புஷ்பராகம் வைரம் படிக்க பச்சை கோமேதகம் எஸ்பி இந்திரநீலம் மரகதம் மாணிக்கம் முதலான சகலவித ரத்தினங்களும் பொண்ணும் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளில் உன் மேல வாத்தியங்களும் உன் நாகசு நாகசூரங்களும் முன்னிடத்தில் ஆயுத்தப்பட்டி இருந்து பார்த்தீங்களா விழுந்து போன தூதனுடைய ஒரு ஊழியர் என்னது அவன் செஞ்சிகிட்டு இருந்த பரலவத்தில் செஞ்ச ஊழியனதே ஆ கத்தரை துடிக்கும் போது மியூசிக்கு அவன் அவனோடைய பாடியிலே இருந்துச்சு அவன் கையை அசைச்சால் கால் அசைச்சா அவன் ஓடல அசைச்சாலே என்ன என்ன இருக்கும் மியூசிக் வரும் எதா அப்படி எப்படி நடக்கும் அப்படிங்கிறியா புது வருஷத்துல உனக்கு எத்தனையோ காடு வந்திருக்கா திறந்த உடனே பாடுதே திறந்தனே பாடுதா பாடுதா பேர் சொல்லுதா பர்த்டே சொல்லுதா வாழ்த்து சொல்லுதா ட்விங்கிள் ட்விங்கிள் கூப்பிடுதா வருதா உடனே பாடுதுன்னா தூதன் கையாசிச்சா பாடாதா எல்லாம் அவனுக்கு இருந்துச்சு ஆனால் அப்படினால்தான் விழுந்து போன மனுஷருடைய சந்ததியில் இவன் புகுந்தான் ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் காயினுடைய சந்ததிதான் அடுத்த மியூசிக்கை பிடிச்சது நாலு இருபத்தி ஒன்று அவன் சகோதரனுடைய பேர் யூபால் அவன் கிண்ணறுக்காரர் நாகசூரர் நாகசூரக்காரர் யாவருக்கும் தகப்பனான போயிடுச்சா அவன் சகோதரனுடைய பெயர் யூபால் அவன் கிண்ணறக்காரர் நாகசூரக்காரர் யாவருக்கும் தகப்பனான விழுந்து போன கேரு மியூசிக் வாசிச்சுக்கிட்டு இருந்த பரலவத்தில் மியூசிக் போட்டுட்டு இருந்த அந்த கேரு விழுந்து இப்போ விழுந்து போனதான யாருடைய சந்ததிக்குள்ளே போய் நிற்கிறான் காயினுடைய சந்ததியில் போய் நிற்கிறான் இன்றைக்கும் பாருங்க நம்முடைய பிள்ளைங்கள்லாம் மியூசிக் போடணும் தப்பு இல்லை அது கத்தரை துடிக்கிறதுக்கு மாத்திரம் இருக்கணும் இசை சம்பந்தமான விழுகை எனக்கு தெரியும் நம்முடைய விசுவாசியில் ஒரு விசுவாசி பையன் ரொம்ப சூப்பர் பையன் அவனுக்கு இவங்க அப்பா எப்படியாவது நம்ம பையன் கோயிலில் ட்ரம்ஸ் வாசிச்சிடணும்னு சொல்லி அவனுக்கு ட்ரம்ஸ் கற்றுக் கொடுத்துட்டாரு அவன் கற்றுக்கிட்டான் கற்றுக்கிட்டு சாஃப்ட் இன்ஜினியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆனா கற்றுக்கிட்டான் ஆனால் இந்த ட்ரம்ஸ் ஆவி அவனை இழுத்துட்டுச்சு இன்னைக்கு அவன் விஸ்வாசி பையனாக இருக்கான் பேருக்கு வருவான் தசம கொடுப்பான் அவங்க அப்பா வந்து அவன் தசவமாகவும் கொடுப்பார் அவன் தசம பாவம் கொடுப்பார் மாதம் எட்டாயிரம் பன்னெண்டாயிரம் திடீர்னு வந்து அவனுக்கு எக்ஸ்ட்ரா பணம் கிடச்சது இருந்தாங்க ஒரு லட்சம் அவன் அப்படின்னு சொல்லி கொடுப்பார் நல்ல ரொம்ப டேலண்டடாக நான் ஆனால் என்ன பண்ணிடுச்சு பிசாசு அவனை நமக்கு மியூசிக் போட விடாமல் எங்கே கொண்டு போயிடுச்சே ராக்ல கொண்டு போய் உள்ள விட்டுருச்சு பாப்பு ராக்னு போயிட்டான் இப்போது மெட்ராஸில் வேலை பார்க்குறான் ஃபாரினில் போவான் காலையில் கல்கட்டா ப்ரோக்ராம் சாயங்காலம் பெங்களூர் ப்ரோக்ராம் நைட்டு சென்னை ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுறான் எல்லாம் மியூசிக் சினிமா இவ்வளோ அதில் ஃபேமஸான ஆள் பிசாஸ் அவனை எங்கே கொண்டு போயிடுச்சே தனக்கு யூஸ் பண்ண கொண்டு போயிட்டான் நல்ல கவனமாக இருக்கணும் சிம்ரி அது பாட்டுக்கு ஆடை விட்டு எவ்வளோ கூட்டிட்டு வந்துட்டான் டிஸ்கோவில் வந்து சேர்ந்துட்டு கடைசியில் செத்தது தான் என்னதே மிச்சம் எங்கே போக வேண்டிய ஆளே எங்க போக வேண்டியதே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம் வேறுபாட்டின் சீவியம் செய்ய வேண்டிய இடம் நீ அங்கே ஜாதிகளோடு கலந்து விட்டாய் விவசாயம் பண்ணக்கூடாது என்ற நீ விவசாரம் செய்து விட்டாய் பரிசுத்தவான்கள் சபையெல்லாம் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கும்போது நீ துணிகரமாக நீ பாவம் செய்கிறாய் ஒரு சிலர்லாம் ரொம்ப துணிகரமாயிட்டாங்க ஆயிட்டாங்க யாருக்கு பாசிட்டியா சொல்லுங்க போங்க போய் சொல்லுங்கள் என்ன தலையை எடுத்துடுவாங்களா தலையை எங்கே எடுக்கிறாரு கத்தர் நிதிஜீவனே எடுத்துடுறாரு அவ்வளோதான் நீ பாட்டுக்கு நீ உலகத்தில் பிரபலமாகி போய்கிட்டே இருக்கலாம் அதெல்லாம் பற்றி நாங்கள் பின்னாலே எல்லாம் வர முடியாது ஜவு பண்ணி விட்டுருவோம் தண்ணி தெளித்து விட்டா போதும் அதுவாட்டும் போய் எங்கேயாவது போய் முட்டி மோதி நீக்குவோம் ரொம்ப துணிகரமான பாவங்களுக்கு இடம் கூடாது இருங்க சபையார் எல்லாரும் அழுதுகிட்டு இருக்கும் போது சபையை சபை கண்களுக்கு முன்பாக துணிஞ்சு போறான் அவர்கள் கண்களுக்கு முன்பாக ஒரு சிலர்லாம் தவறு செய்கிறாங்க அது துணிஞ்சிருச்சு இனிமேல் அது ஜட்மெண்ட் வந்தாதான் என்னதே கரெக்டாக இது சிம்ரி